இறைவனோட அருளாலையும் நவநாதர்களோட அருளாலையும் போகர், அகத்தியர், சித்தர் பெருமக்களின் அவ அருளாலையும் அவதாரம் பற்றின உண்மையை நாம் வெளி உலகிற்கு சொல்ல வேண்டும் என்ற காலகட்டத்தில் நாம் உள்ளதால் நாம் இதை வந்து உள்ள மக்களுக்கு, பொதுமக்களுக்கு சொல்ல நமக்கு கடமைப்பட்டுள்ளோம். நமக்கு அந்த ஒரு சந்தர்ப்பத்தினை இந்த மகான்கள் நமக்கு அளித்துள்ளனர் அளித்துள்ளனர் என்பதை நினைத்து நான் பூரிப்படைகிறேன். போகர் ஏழாயிரத்தில் போகர் ஐயா வந்து தன்னுடைய குருநாதர் காலங்கிநாதர் ஒரு விஷயத்தை இந்த அவதாரங்கள் குறித்து சொல்லியிருக்காரு. இது வந்து போகர் ஏழாயிரத்தில் நம்ம பார்த்துருக்கோம். அதை வந்து பல வீடியோக்கள் இருக்குது, இதை பற்றின வீடியோக்கள் இருக்குது, பேசியிருக்காங்க. புக்கு வாங்கி படிக்கிறனாலும் படிக்கலாம் நீங்கள். போகர் ஏழாயிரத்தில் இது குறிப்பிட்டிருக்காரு போகர் ஐயா. அதாவது தன்னோட குருநாதர் காலங்கிநாதர் வந்து அந்த பிரளயத்தின் போது, திரேதாயுகத்தில் நடக்கும் ஒரு பிரளயத்தின் போது அவர் இந்த ஒம்பது மகரிஷிகளை பார்க்குறாரு. அந்த பிரளயத்தின் போது தண்ணீர் வந்து மேலே வருது. ஸோ ஒவ்வொரு எல்லாரும் வந்து மலைக்கு வந்து தப்பிச்சு போயிட்டுருக்குறாங்க. அந்த சமயத்தில் அவர் வந்து ஒம்பது மகரிஷிகளை வந்து பார்க்குறார். அந்த ஒம்பது மகரிஷிகளையும் பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தருக்கு சிங்க முகம் இருக்குது, ஒருத்தர் வாமனன் போல் இருக்கார், ஒருத்தர் ஆமை ஆமை வடிவில் இருக்க அந்த ஒரு இதில் இருக்கார். அந்த மாதிரி அந்த ஒம்பது மகரிஷிகளும் பற்றி அவர் தெள்ள தெளிவாக சொல்லியிருப்பார் அந்த இதில். ஸோ இங்கே அதோட கனெக்ஷன் என்ன, அவர் வந்து போகரையா வந்து இந்த அவதாரங்களே வந்து இவங்க தான், இது வந்து நம்ம வழிபாடு முறைக்காக இந்த கலியுகள் ம கலியுக மக்கள் வந்து வழிபடணும், இவங்களை வந்து வழிபடணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தோட இந்த ரிஷிகளை வந்து நாம் தெய்வங்களாக புராணங்கள் எழுதி அவர்களுக்கு கோவில்களும் கட்டி அவர்களை மறவாமல், இன்றளவும் அவர்களை பற்றி மறவாமல் நாம் அந்த விஷ்ணுவோட அவதாரமாக நாம் புராணங்களில் சொன்னபடி நாம் கோயில் கட்டி நம்ம அவங்கள கும்பிட்டுட்டு வரோம். இன்னி வரைக்கும் அது நடந்துகிட்ருக்கு. இது நல்ல ஒரு விஷயம். வேதவியாசர் பண்ண புராணத்தில் வந்து அவங்கள பற்றி ஒரு கதைகள்லாம் சொல்லியிருக்கார். அந்த கதைகள்லாம் நடந்ததா என்பது எனக்கு நம்பிக்கை, முழு நம்பிக்கை உள்ளது. ஆனால் அந்த உயிர், அந்த அவதாரம் எடுக்கும் அந்த உயிர் யார் அப்படின்றதுல தான் நம்ம இப்போது ஒரு தெளிவு நமக்கு கிடைப்பதற்காக இந்த காணொலியை நம்ம செய்கிறோம். நவநாராயணர்கள் இவர்கள்தான் தர்மம் ஸ்தாபிப்பதற்காக தன்னுடைய உடலை வந்து மந்தார மலையில் ஒழித்துவிட்டு நவசித்தர்களாக வருவார்கள். அப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு ரொட்டேஷன், அதாவது ஒரு சுழற்சி முறையில் ஒரு ஆளுக்கு ஒரு அவதாரத்தை எடுத்து பிறப்பார்கள். அந்த உயிர் அந்த உடலுக்கு வந்து இவங்க தான் உயிராக போய் இறங்கி, இப்போது ராமர் வந்து பிறந்தார்னாக்கா அதில் வந்து இந்த நவநாதர்களில் ஒரு உயிர் வந்து அங்கே இருக்கும்.
அவங்க தான் வந்து செயல்படுவாங்க. இப்போ கூர்ம அவதாரமாக வரும்போது இந்த நவநாதர்களில் ஒருவர் தான் அந்த உடலை எடுத்திருப்பார். மத்ஸ்ய அவதாரம் வரும்போது இந்த மாதிரி இந்த நவநாதர்களில் ஒருவர் தான் அந்த உடலை எடுத்திருப்பார். அதாவது இந்த நாராயணர்கள் நவநாராயணர்கள் வரும்போது சுழற்சி முறையில் அவங்க வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு அவதாரமாக அவங்க வெளிப்படுறாங்க. அப்படி வெளிப்படுக வெளிப்படும் காலத்திற்கு முன்னாடி மந்தார மலையில் தன்னுடைய உடலை வந்து ஒளித்து வைத்துவிட்டு இங்கே வந்து நவநாதர்களாக பிறந்து ஒரு ஒரு உயிரை எடுக்கிறாங்க. ஒரு ஒரு அந்த உயிர் வந்து ஒரு உடலை எடுக்குது. நரசிம்மர் வந்தார்னா அந்த ஸ்பாட்டில் அந்த உடல் எடுக்குதுனாக்கா அதனோட உயிர் வந்து இந்த நவநாராயணர்கள் ஒருவராக இருக்கும். ஸோ இதுதான் நமக்கு ஒரு ஒரு missing piece of the puzzle சொல்லுவாங்க. ஒரு முழு ஒரு ஒரு க்ளூவில் வந்து இதுதான் மிஸ்ஸிங். இந்த ஒன்பது அவதாரங்கள் இருக்குது. போகரையா வந்து இவர்களை வந்து மகரிஷியாக வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இது எப்படி நடக்குது? அப்போ இந்த ஒன்பது அவதாரங்கள் பொய்யா அப்படின்ற ஒரு கேள்வியில் வரும். அது கிடையாது, பொய் கிடையாது. இந்த ஒன்பது அவதாரங்களும் உண்மையான கதை தான். ஆனால் இந்த உயிர் யார், இந்த ஒன்பது அவதாரங்கள் எப்படி வராங்க அப்படின்ற ஒரு இடைப்பட்ட தகவல் தான் மிஸ்ஸிங்காக இருந்தது. அதை இந்த காணொலி மூலமாக நம்ம வந்து வெளிப்படுத்தணுன்றது இறை திட்டம். இறை அருளால் நம்ம இதை நம்ம செய்யணும்னு இருக்குது. மக்களுக்கு இது கண்டிப்பாக ஒரு புரிதல் ஏற்படுத்தும். நாராயணனானவர் நவநாராயணர்களாக பிரிந்து சுழற்சி முறையில் நவநாதர்களாக அவர்களை அவர்களோட உடலை வந்து மந்தார மலையில் விட்டுவிட்டு இங்கே ஒன்பது அவதா அவதாரங்களில் ஒருவராக ஒரு உயிராக அந்த அவதாரங்களின் உடல் எடுத்து தன்னுடைய கடமைகளை செய்து தர்மம் ஸ்தாபித்து மீண்டும் சென்று விடுவர். இதுதான் அந்த நவநாதர்கள் என்கிற நவநாராயணர்களின் கடமை. இப்போ வரப்போகிற அரசன் வந்து இவர்களில் ஒருவர் ஒருவராக ஒருவரின் பெயரை சூட்டிக்கொள்வார்னா ஏற்கனவே ஒரு வீடியோ நான் சொல்லியிருந்தேன். அதுவும் கட்டாயம் நடக்கும். அது நடக்கும்போது நமக்கு தெரிய வரும். அந்த தகவல் தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அதையும் வெளிப்படுத்துவோம். ஆக முக்கியமான இந்த தசாவதாரங்களில் ஒம்பது அவதாரம் ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். அந்த ஒம்பது அவதாரங்களானவர்கள் நவநாதர்கள் ஆகிய நவநாராயணர்கள். இவங்க தான் வந்து சுழற்சி முறையில் ஆளுக்கு ஒரு ஒரு ரோல், ஒரு கடமை, ஒரு ப ஒரு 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 கேரக்டர் எடுத்து அவங்க வந்து இந்த தர்மத்தை ஸ்தாபிக்கிறார்கள் என்கிற உண்மையை நாம் மக்களுக்கு வெளிப்படுத்தி அவர்களை தான் நம்ம கோவில் கட்டி வணங்கி கும்பிட்டுட்ருக்கோம். இப்போது ரிஷிகளை கும்பிட்டும் கும்பிடணும்னு சொன்னால் மக்கள் வந்து அந்த பக்குவம் இல்லை. ஸோ அவர்களை வந்து தெய்வத்து ரூபமாக டைரெக்டாக தெய்வ ரூபமாக தான் வச்சு கும்பிடணும்னு சொல்லி நமக்கு வேதவியாசர் மூலம் புராணங்கள் மூலமாக சொல்லி நம்ம அவர்களுக்கு கோயில் கட்டி கும்பிட்டுட்டு வரோம். அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இது புனையப்பட்ட கதையின் கதையாக கதையை நம்ம எடுத்துக்கக்கூடாது. இது இப்படி செஞ்சால் தான் இந்த கலியுக மக்களுக்கு அவங்க மேலே ஒரு ஒரு மதிப்பும் மரியாதையும் பக்தியும் உண்டாகும். ஆகையால் விஷ்ணுவோட அம்சத்தில் கொண்ட நவநாராயணர்கள், அதாவது நவநாதர்கள், ஒவ்வொரு அவதாரமாக சுழற்சி முறையில் அந்த உயிரானது அந்த உடலை எடுத்து நமக்கு அருள் பாலிக்கின்றது, தர்மத்தை ஸ்தாபிக்கின்றார்கள் என்கிற உண்மையை நாம் இந்த காணொளியில் காணொளி மூலம் மக்களுக்கு இந்த யுகத்தில் இந்த பெரும்பாலான மக்கள் வந்து இது பற்றின விழிப்பு விழிப்புணர்வு இல்லை. இந்த யுக மாற்றத்தை பற்றியும் பெரும்பாலும் மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லை. இருக்கிற கொஞ்சம் பேர் தேடலில் இருக்கிற இந்த தேடலில் இந்த காலகட்டத்தில் விழிப்படைஞ்சிருக்க கொஞ்சம் பேருக்காக இந்த வீடியோ நம்ம செஞ்சாலும் இது வந்து இறை அருளால், சித்தர்களின் அருளால், ரிஷிகளின் அருளால், நவநாதர்களின் அருளால், தத்தாத்திரேயர் அருளால், ஆதியோகியின் அருளால் எல்லாரையும் போய் சென்றடைந்து இந்த உண்மையை வந்து அவங்க புரிஞ்சுக்கிட்டு வரப்போகிற அரசன் வந்து அவரும் ஒரு நவநாதர்களில் ஒருவர் என்கிற புரிதலை நாம் எடுத்துக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு அவர்களின் வருகைக்காக நாம் காத்திருப்போம். கூடிய விரைவில் ஒரு சித்தராட்சி, முருகனாட்சி, ஒரு சத்தியயுகம் அப்படின்ற ஒரு சத்தியயுகத்தில் இந்த மாதிரிலாம் நடக்குன்றதை நாம் எல்லாரும் அறிந்து அதுக்கேற்ற முறை அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏன்னா அங்கே போகணுன்னா நாம் ஒரு மாறுபட்ட மனிதனாக தான் போக முடியும். கலியில் இருந்துட்டு விடுபட்டு நம்ம போகணுன்னா கலியின் தன்மைகளை நம்ம இழந்து தான் ஆகணும். கலியின் தன்மையை நம்ம இழக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு சொல்லிட்டு சிந்தியுங்கள், முயற்சி எடுங்கள், இறைவனிடம் அந்த கடமையை விட்டு விடுங்கள். நீங்கள் சிந்திக்க அந்த சிந்திச்சாலே வந்து இறைவன் வந்து உங்களுக்கு வழியை காட்டுவார். நான் வந்து இப்படி இருக்க எனக்கு விருப்பம் இல்லை, கலியின் தாக்கத்தால் நான் இந்த மாதிரி தவறுகள் செய்கிறேன், இந்த மாதிரி குணங்கள் எனக்கு இருக்குது, ஆனால் வந்து நான் வந்து மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு சிந்தனையை உங்கள் மன மனசில் வந்து விதைச்சாலே இறைவன் வந்து சித்தர்களும் இறைவனும் முன்னாடி வந்து நிற்பாங்க, உங்களுக்கு ஒரு வழியை காட்டுப்பாங்க. ஸோ நீங்கள் ஓப்பனாக இருந்தீங்கன்னாக்கா இதற்கான வழிகள் உங்கள் உங்க உங்களுக்கான அந்த மாறுதல் ஏற்படுத்தக்கூடிய அந்த தருணங்கள் சின்ன சின்ன மூமெண்ட்ஸாக நடக்கும்.
அல்டிமேட்டாக அது வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரும். நீங்கள் அது கண் நன்றாகவே அதை உணர முடியும். இந்த மாறுதல் வந்து நடக்குது அப்படின்றது நன்றாகவே உணர முடியும். ஸோ அப்படி ஒரு நல்ல ஒரு சிந்தனையை உங்கள் மனசுக்குள்ளே விதைங்க. நான் இனிமேல் இப்படி இருக்கக்கூடாது, கலியுகோட தன்மை வந்து எனக்கு வேண்டாம், ஒரு நல்ல ஒரு குணங்களோட நான் சத்தியுகத்திற்கு போக வேண்டும் அப்படின்ற ஒரு சிந்தனையோட நாம் அனைவரும் இருக்க வேண்டும், செயல்பட வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த காணொலி கண்ட அனைவருக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.